கொடுக்கலாமா சாமி? இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாங்க வாங்கிக்கோ.
சாமியார் சாமியார்
சிவா திருச்சிற்றம்பலம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். பழம் வாங்கிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். மோர் கொஞ்சம் ஊற்றுவா சாமி. இன்னைக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க.
கொஞ்சமா கொடுங்க, சாப்பிட முடியாது.
இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம் சொன்னாங்க.
அன்னதானம் வழங்குவர்கள் சிறப்புடன் வாழ்வதற்கு
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஓம் நம சிவாய. அண்ணாமலை அரோகரா.
கூட உட்காந்து தர்மம் இருக்கிற ஜோசியம் பார்த்துக்கிட்டு.
நேற்று வேட்டி வாங்கிட்டு தானே வந்தீங்க? அதுக்குள்ளே வந்துட்டீங்களா? ஏன்? நான் தானே உங்களை நிற்க தானே சொன்னேன். நிற்க தானே சொன்னேன். வாங்கிட்டீங்க தானே வேட்டி? நான் நிற்க சொன்னேன் சாமி. எல்லாம் அவசரப்பட்டா நான் என்ன சொல்ல முடியும்?
எல்லாருக்கும்
லேட் ஆயிடுச்சு வரலன்னு சொல்லு.
அது எவ்வளவு நேரம் ஆச்சு?
யார் சொல்றது?
ஃபங்க்ஷன் முடிஞ்சு முக்கால்
வாங்க சார். அதான். ஆ சாப்பிடு, வயிறார சாப்பிடு.
எங்க ஐயோ ரப்பம் தகர கனவு போயிடும்.
ரப்ப இருந்தா
ஏழோ சோத்து தண்ணி.
கண்ணார் வந்துடுதா?
மெய்யண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வராது. அண்ணாமலை இருக்கிறார், பார்த்துக்கோ. சாப்பிடு, தைரியமா சாப்பிடு.
இவ்வளோ சோத்து தாண்டி.
யார் எதுலையும் சாப்பிடாத, போய் தனியாக சாப்பிடு போ. அப்பதான் கண் திருஷ்டி படாம இருக்கும். கண் திருஷ்டி பட்டுட்டு தான் அவருக்கு.
ஐயா அடியார்களுக்கு மட்டும்தான் ஐயா.
எங்க ஆளை காணா?
ஒண்ணு போய்.
என்ன தாத்தா?
நான் வரது நீங்க வந்து தூங்குவாங்க கிடந்து.
இந்தாங்க, இந்தாங்க, பழம்.
பழம் வாங்கினேன் சார்.
பழம் வாங்கிட்டீங்களா? சரி சரி.
நம சிவாய. சாப்பிடுங்க.
ஒரு
மோரா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, இன்னொரு கண்டி வாங்கிக்கோங்க. நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க.
லைட்டா போடுங்க.
அடியார் சிவனடியார் மட்டும்தான்.
போர் போர் போர்
சிவனடியாருக்கு மட்டும்தான்.
போதுங்க ஐயா, ஐயா, போதும் போதும்.
லேதுமா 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 லேது லேது.
மோர் போட்டு வச்சுங்க, வேணாங்க அப்புறம்.
பழம் வாங்கிட்டீங்களா?
இல்லை, திங்க முடியாது சாமி, இல்லை போதும் போதும்.
வா சாமி.
யாரு?
சாமி, இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம்.
சரிங்க ஐயா.
உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்தாங்க. இதை நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, நான் அவருக்கு தரேன்.
அடியாருக்கு மட்டும்தான் ஐயா.
இந்தாங்க, சாப்பிடுங்க. நிதானமாக சாப்பிடுங்க.
ஓடி ஓடி ஓடி.
சாப்பிட்டோம் திருப்தியா. பழம் வாங்கிட்டீங்களா? சரி, ஓகே, சாப்பிடுங்க.
வாங்க வாங்க, என்ன லேட்டு? கடைக்கு போயிட்டு. சரி.
இன்னும் வேணுமா?
போதும் போதும்.
நம சிவாய். சாப்பிடுங்க. வாங்கோ வாங்கோ வாங்கோ. நம சிவாய். நம சிவாய். சாமி, ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குறவரு அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாம்பார் வாங்கிக்கோங்க சாமி. இந்தாங்க, பழம் வாங்கிட்டு போங்க.
இந்த கலர் வச்சுக்கோங்க சாமி, எடுத்துக்கோங்க. வாங்க அடியார்.
ஐயா, நீங்க நைட்டு நிக்கிற முயற்சி
ஒரே சேவை தான்.
கண்ணு தெரியுது எனக்கு.
சாமி.
பாண்டிச்சேரி.
எங்க நேற்று ஆளை காணோம்?
கண்ணுக்கு
பஸ் ஸ்டாண்டு எங்க போகணும்?
ஓ.
விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு.
நேற்று அப்பயும் ஒரு வேட்டி வாங்கி வைக்கலான்னு பார்த்தேன். சரி, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்க.
இல்லை பரவாயில்ல,
ஒரு 5-6 மீன் சொல்லி சாதுஸ் சலோ.
யாருக்கு வேட்டி இல்லை?
இல்லை, ஒரு 6 மீந்தது இல்லை ஃபைனலாக.
ஆமா, கொடுத்து கொடுத்து கடைசியில் ஒண்ணுதான் இருந்துச்சு.
பழம் வாங்கலையா? இல்லை, இவருக்கு எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன்.
இல்லை, ஒரு வேட்டி தான் இருந்துச்சு.
அவங்க கிட்ட கேட்டு வாங்கி வச்சிடலான்னு நினச்சேன்.
சரி பரவாயில்ல.
நம்ம சேவைதாரி ஒருத்தர் வராம விட்டார் இன்னைக்கு ஆப்சண்ட்டு, அவர் கொடுங்கன்னு. சரி, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சி கொடுத்து அவங்க கையாலே
ஆமா, நேற்று எங்க போனேன்?
கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ண கூட்டு போறோம் பார்த்துக்கலாம்.
கொடுத்துட்டு போட்டேன்னு விட்டுட்டேன்.
உங்களுக்கு கண்ணாடி கிண்ணாடி வேணுமா?
இல்லை இல்லை, இப்போதைக்கு தேவையில்லை.
நாளைக்கு வரலாம்.
ஆமா,
நாளைக்கு பார்த்தா சாப்பாடு போடுங்க, சாப்பாடு போடுங்க. ஐயா பழம் வேணுங்க.
நம சிவாய.
கூடாது.
இந்தாங்க இந்தாங்க பழம் இந்தாங்க.
இந்த அப்பளம்
கொடுக்கலாம் வர.
ஐயர்வாள். சிவாய நம சிவாய நம. பள்ளி மோரா நீர் உண்டா?
ஒரு கரண்டி ஊற்றணும்.
அப்பதான் வரும்னா மணக்கும்.
நீங்க அந்தாண்ட போவீங்க.
சாப்பிடுங்க, அப்பளம் தொட்டு சாப்பிடு தாத்தா.
அந்த பக்கம் போனா கொடுக்க முடியாது. இவர் வந்து உள்ள
ரெண்டு பேரும் சொன்னதா இருந்தா
அதில் என்ன சாம்பாரா?
கேமராமேன் வச்சு தான் ஆகல.
இந்தாங்க.
ஆமா.
பழம் வாங்கிட்டீங்களா? இந்தாங்க இந்தாங்க, 2 பழம் வாங்கிக்கோங்க.
நேரம் ஆகும். வண்டி வந்தா தான் போகும்.
அவருக்கும் கொடுத்துருங்க.
இந்த வண்டி வேற வேலையா போயிடுச்சு.
12க்கு மேல 1 மணி.
இந்த வண்டி வேலையா போயிடுச்சு. இன்னொரு வண்டி இருக்கு, வந்திருக்கு, புதுசாக ஒன்று வந்துருக்கு, அதை யூஸ் பண்ணு.
வாங்க வாங்க.
இது இருக்கு, உள்ள குளிக்கல.
இந்தாங்க சாப்பிடுங்க
நாங்கெல்லாம் யாத்திரை போறப்போ
சாமி. இந்தாங்க, எல்லாருக்கும் பழம் கொடுங்க சாமி.
சிவாய நம சிவாய நம.
பழமாவது கொடுங்க சார்.
அதான் ஏற்கனவே கொடுத்துருக்காரு. என்ன
ரெண்டு ரெண்டு கொடுக்குறாரு.
யாரு கொடுத்தா? ரெண்டு ரெண்டு.
அவரு தான் சொல்லிக்கிற சாமி வரவங்களுக்கு பூஜை கொடுக்க
அவ்வளோதான்.
சிவாய நம.
உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்க.
இது யாருக்கு?
ஆ போதும் சாம்பார்.
உங்களுக்கா?
ஆ பழம் வரலையா?
கொஞ்சம் கொஞ்சம். ஆ போதும். நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஒரு கரண்டி ஒரு அரை கரண்டி.
ஆனந்தங்க.
ஆனந்தமா, பரமானந்தமா.
எடுக்கிறியா? சரி,
சாமி நம்ம சாதம் வைக்கவா?
உங்களுக்கு இல்லாம
என்ன பண்ற? அடிக்கதான் இருக்கு.
சாப்பிடுங்க.
சிவாய. பார்த்துங்க. ஏன் கீழே போடுங்க சாமி, கையில் கொடுங்க சாமி.
இல்லை இல்லை, கையில தான் கொடுத்தேன்.
சாப்பாடு
நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
சாப்பாடு இப்போ தான் வேஸ்ட் பண்ணேன். அதனால வந்து குழம்பு மட்டும் கூட.
உங்க கூட அவர் இருந்தாரு,
யாரு
மகான்.
நைட் ஒரு மகான
இந்தாங்க அப்பளம் தாங்க.
இப்போ உங்க கூட
அருளா அருள்சாமி வந்து காலையில நிறைய சாப்பிட்றேன். மாங்காட்டில் அருள் இங்கே கிட்டு கிட்டுன்னு மாடிக்கு ஒன்றும் பண்ண முடியல.
அருள் வந்து போயிட்டார். சிவா ஒன்லி ஒன்லி சாது சிவா சாது சாது.
சாது.
அதில் மோர் ஊற்றிடுறேன் ஐயா.
இல்லை, மோர் தான் இருக்கு.
அப்படியா?
சாம்பார் இதில் ஊற்றிருக்கோம்.
சாம்பார் இதில் ஊற்றினா வழிஞ்சு வரும், அதனால சொல்கிறேன். மோர்னா இழுத்துக்கும், மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். பாருங்க, மோர்னா இழுத்துக்குதா, கொல கொலன்னு இருக்கும். அப்படியே கொண்டு போய் நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிடுங்க, சூப்பரா.
அப்புறம் இதில் சாம்பார்
இதில் ஃபுல்லாக சாம்பார் கொடுத்துறேன்.
ஃபுல்லாக வேணாம், சும்மா கொஞ்சம். ஆ போதும் போதும் போதும்
மேலே மேலே வைங்க. இந்தாங்க இந்தாங்க அப்பளம்
ஒதுக்கி அப்பளம் வாங்கிக்க வேணும். ஏன் அப்படி? சிறப்பாக சாப்பிடு.
சாப்பிடுங்க.
உங்களுக்கு அங்க போடுறாங்க, கொஞ்சம் தள்ளி சாப்பாடு போடுறாங்க.
கிட்ட வாங்க கிட்ட வாங்க. ஏய் இப்படி பிடிக்கணும்.
ஓம் நமச்சிவாய.
ம் இந்தா அப்பளம் இந்தா.
நமக்கு ஒன்று நமக்கு சாதம் மட்டும் மோர் கொடுத்துருங்க.
பழம்
இன்னைக்கு நல்லா சிறந்த சேவை செய்கிறீர்களா? ஆமா.
என்ன சொன்னேன்?
தூங்கல.
சாதம் எனக்கு மோர் கொடுத்துருங்க. காய் மட்டும் கொஞ்சம் தொட்டுக்கிறது, ஏன்னா அடிக்குது ஓவரா. நேற்று போய் சேது கோயிலில் காரக்குழம்பு சாப்பிட்டது ஒன்றும் சரியில்லை.
சாயந்தரத்துல காலையில நான் நாலு இதுக்குன்னா தனி வருவா.
இதில் மோர் கொடுத்துருங்க.
ஒன்றரை பாத்திரம் வந்து நின்ற வேண்டியது.
போயிட்டீங்களா? நேற்று அட்டண்டன்ஸ் போட்டிங்களா எங்கேயும்?
மட்டன் போட்டேன். கொஞ்சம் காய் மட்டும் அடிச்சு ஒரு ஓரமாக்கிடுங்க. காய் மட்டும் கொஞ்சம், காய் மட்டும் குழம்பு ஊற்றிட வேண்டாம். ஓம் நமச்சிவாய்.
நீங்கள் சவச்சவ தான் ஒன்றும் தைரியமாக சாப்பிடுங்க சார்.
ஓகே நமச்சிவாய். ஐயா வரவா? சேவை நன்றாக தொடரும்.
போதுங்க, பப்படம் வாங்கல.
இடமா அக்கௌண்ட்ல போட்டியா?
ஒண்ணு போதுங்க, ஒண்ணு போதும்.
அங்கே ஒரு 1000, நேற்று ஒரு 1000, இன்னைக்கு ஒரு 1000. ஒரு வாரத்துக்கு சிறப்பாக
போதும் போதும். கொஞ்சம் மோர்.
பழம் வாங்கிட்டீங்களா?
சாதுக்கு சாதுக்கு சாது சாது ஒன்லி சாது.
சரி. என்ன தூங்கிட்டியா?
போதுமா? போதுமா?
இது வேணும்.
மோரா? இருங்க இருங்க, பழம் இருக்கு, பழம் தரேன்.
பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா.
அந்த கையில் கொடுங்க. இந்தாங்க, இன்னொன்று கொடுங்க. நிறைய பழம் இருக்கு. இந்தா சாமி, சாப்பிடு. மதியமாக சாப்பாடு வரலன்னா இதையும் சேர்த்து சாப்பிடு. ஆமாம். என்ன ஊற்றுங்க சாம்பார்?
வேற எதுவும் வேணாம்.
மோர் மோர் தயிர் நல்லா இருக்கு. ஏன்?
மிளகா இருக்கும்.
மிளகாய் இல்லைங்க.
நான் சாப்பிட்டு அப்புறம் வேஸ்ட் ஆயிடும்.
வேஸ்ட்.
தயிர் வாங்கி வச்சுக்கிறேன் 20 ரூபாய்க்கு.
இந்த தாளிப்பு கூட இல்லைன்னா அந்த அளவுக்கு வயிறு புண்ணா இருக்கு. என்ன மோர் கொடுத்துட்டா?
மோர் அது.
பத்து பத்து. வாங்க சாமி. நம சிவாய. மோர் ஊத்தவா? இருங்க இருங்க இருங்க, நல்லா சாப்பிடுங்க ஃப்ரீயா.
வாழைப்பழம் கொடுங்க.
ரெண்டு ரெண்டு கொடுங்க சார். வாங்க ஐயா.
அப்பளம்.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. சுடுது. பழம் வாங்கிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பாடு வச்சுருங்க.
அப்பளமா?
ம். சிவாய. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. பழம் வாங்கிட்டீங்களா?
சிவாய நம. வச்சுக்கோ. நம சிவாய. இந்தாங்க அப்பளம். சாப்பிடுங்க.
ராணி வாணி.
சாது சாது, ஒன்லி சாதுஸ். தட்டு இதோ இதோ தரேன்.
சிவாய.
போதுமா சாமி? இந்தாங்கப்பா, சாப்பிடுங்க.
என்ன உங்களுக்கு ஏத்தால வண்டியில போடுறாங்க பாருங்க. சிவாய நம, சிவாய.
சிவாய நம. அவங்க சாம்பார். வாங்க வாங்க தாத்தா. சரி தாத்தா, இன்னைக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதானம். உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும். இந்தாங்க.
சிவாய நம, சிவாய நம.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இதை போல நிறைய அன்னதானங்கள் பண்ணட்டும். அப்போதும் குழம்பு கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
சாப்பிடு நல்லா தாராளமாக சாப்பிடு. இந்த கிளைமேட்ல ஏன் மோர் சாப்பிட்ற?
அது ஒரு ஜீவனுக்கு.
சரி சரி. இந்தாங்க. சிவாய நம.
உனக்கு வேணுமா?
ம் சரி தாத்தா. ஐயா சாம்பாரா?
பார்த்து போ.
பழம் வாங்கிட்டீங்களா?
ஐயா கொடுப்பா.
இல்லை. ம் வாங்கிக்கோங்க. சாதம் போதுமா? சரி. ருத்ராட்சமும் விபூதியும் யார் ஒருத்தர் வச்சுன்னு போறாரோ ஏச்சு மாட்டோம்னு நிற்பான். அது வந்து ஒரு மரபு.
என்ன இப்பவும் வட மாநிலத்துக்கு எதுக்கு போறோம்?
ஆ.
அதுக்கு தான்.
ஆனா இங்க
காசுக்காண்டி போறோம்.
நம்ம ஆளுங்க வந்து சிவனடியாரை வந்து பிச்சைக்காரனா பாக்குறாங்க. இங்க முதல்ல நம்ம கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நின்றுவோம். யாருக்கும் இடைஞ்சல் இல்லாத அழகா ஒரு இடமா நிறுத்திடுவோம். வாங்க வாங்க ஐயா.
கொஞ்சம் போதும்.
எங்க ஆளை காணோம் கொஞ்ச நாளா?
மோர் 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 மோர்.
எங்க போயிருந்தீங்க?
சாமி இங்கே திருநெல்வேலி கேட்டா.
திருநெல்வேலி போயிட்டீங்களா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. நம சிவா. சாப்பிடுங்க.
ஒன்லி சாமி அடியார் அடியார்.
ஒரு சைடு சாம்பார் போடுங்க. சரியா மோர் ஊற்றுங்க.
இருங்க இருங்க, தரேன்.
ஒன்லி சாது சாது.
நிறைவா சாப்பிடுங்க. இருங்க சாமி, பத்தாது. சாப்பிடுங்க, போய் நிம்மதியா சாப்பிடுங்க. நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்குங்க. இந்தாங்க பழம்.
இந்த பழம் தான்.
నమస్తే, చెప్పండి. వందా వందా.
போதும். மோர் ஊற்றுருங்க. போதும், மோர் ஊற்றுருங்க.
மோர் ஃபுல்லாக ஊற்றி ஃபுல் பண்ணிடுங்க.
மோர் ஊற்றுருங்க.
இன்னைக்கு கொஞ்சம் தயிராகவே கடைஞ்சி எடுத்து வந்து வச்சு சார், நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க.
உண்மையிலே நான் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அன்னாபிஷேகம் வேற பெருமாளுக்கு.
அண்ணாமலையா இருக்கு.
தான் பெருமான்னு சொன்னார்.
பெருமான்னு சொன்னாரா?
பெருமாளுக்குன்னு கேட்டா உங்களுக்கு எம்பெருமான்.
சாம்பார் மோர்.
சாம்பார் வாங்கலையா? ஓ, இன்னும் கொஞ்சம் தயிர் வாங்கிக்கோங்க. இன்னும் வாங்கிக்கோங்க, பத்தாது. வாங்கிக்கோங்க, வாங்க. வாங்கினா திருப்தியாக சாப்பிடுங்க. பத்தாது, வாங்க. இல்லை சாம்பார் வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க.
இதுல என்ன?
சாதம் கொஞ்சம் கொடுங்க. போதுங்க.
என்ன ஊத்துங்க?
சாம்பார் ஊற்றுங்க. போதுங்க. இல்லை, வாங்கிட்டேன்.
சரி, சந்தோஷம். அங்கே வந்து 10 ரூபா கேட்டால் தர்றதெல்லாம் இங்கே வச்சிட்டு இருக்கீங்க.
இத்தனை நாள் இல்லை.
இது எங்கே வாங்கிறீங்க?
நேற்று தான் வாங்கினேன்.
கூட கூட கொடுத்தானே போகலாம். நல்லா யூரின் நல்லா.
5 ரூபா கம்மியாக இருக்குமா 100 ரூபாய்க்கு?
இது 10 ரூபா கமிஷன்.
ஓஹோ.
15 ரூபா கமிஷன். இது 10 ரூபா கமிஷன். இது 10 ரூபா கமிஷன்.
சாது சாது சன்னியாசி.
நம சிவாய.
பிளேட்ல
Yeah, yeah. இந்தாங்க.
பாப்படம் பாப்படம்.
இந்தாம்மா. சிவாய. அம்மா, வாங்க, துப்புரவு பணியாளர்லாம் வந்து வாங்கிக்கோங்கம்மா. அம்மா, உங்க கூட அங்க க்ளீன் பண்றவங்களாம் அவங்க கூப்பிடுங்க, வந்து வாங்கிக்க சொல்லுங்க.